ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திருச்செந்தூரில் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்யுங்கள், நூறு சதவீதம் உங்கள் தலையெழுத்து மாறும். திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் பலரும் அறியாத வழிபாட்டு முறைகள், பூஜைகள், சடங்குகள் என எத்தனையோ விஷயங்கள் இந்த ஆலயத்தில் உள்ளது. என்ன வழிபாடு செய்தாலும் கஷ்டங்கள் தீரவில்லை என பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று என்ன வழிபாடு செய்தால் தலையெழுத்து மாறும் என்பதை பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் தலையெழுத்து மாறும் என பலரும் சொல்வதை கேட்டிருக்கிறோம். இருந்தாலும் பலருக்கும் நானும் பலமுறை திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசனம் செய்கிறேன். மாதத்திற்கு ஒரு முறை கூட செல்கிறேன். இருந்தாலும் ஒன்றும் மாறவில்லை. கவலைகள், கஷ்டங்கள் அப்படியே தான் உள்ளது என மனதில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த எண்ணம் உங்கள் மனதிலும் ஏற்படுகிறதா? அப்படியானால் ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் சென்று இந்த ஒரு வழிபாட்டினை செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களின் தலையெழுத்து நூறு சதவீதம் மாறும். பலரின் வாழ்க்கையை மாற்றிய மாற்றிக் கொண்டிருக்கின்ற சக்தி வாய்ந்த வழிபாடுதான் இது. ஆனால் இந்த வழிபாட்டை அனைவரா அனைவராலும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. மனதில் வைராக்கியம், முழுவதுமாக திருச்செந்தூர் ஆண்டவனே கதி என அவனது திருவடிகளை விடாமல் பிடித்து கொண்டு சரண் அடைந்தவர்கள் மட்டுமே செய்ய முடிந்த வழிபாடு இது. அப்படி என்ன வழிபாடு என்பதை பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுவிட்டு வெளியே வந்து கோவில் வாசல் எதிரில் மண்டியிட்டு கையேந்தி மடிப்பிச்சை கேளுங்கள். குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரம் வரை அப்படியே மண்டியிட்ட நிலையில் கையேந்தி மடியேந்தி நில்லுங்கள். நீங்களாக சென்று யாரிடமும் வாய் திறந்து பிச்சை வேண்டும் என கேட்கக்கூடாது. மனதில் முருகனை மட்டுமே நினைத்து கையேந்தி இருங்கள். நீங்கள் கையேந்தி நின்ற அந்த நேரத்தில் உங்களை தேடி வந்து யாராவது ஒரு பிச்சை போடுவார். அப்படி பிச்சையாக கிடைக்கும் தொகை எவ்வளவாக இருந்தாலும் அந்த தொகையை அப்படியே எடுத்துச் சென்று அந்த காசில் உணவு வாங்கி சாப்பிடுங்கள். அல்லது உங்கள் வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொண்டு சென்று வீட்டில் வைத்து சமைத்து சாப்பிடுங்கள். அதுவும் முடியவில்லை என்றால் பணம் இல்லாமல் உணவு இல்லாமல் கஷ்டப்படும் யாருக்காவது உணவு வாங்கி கொடுங்கள். ஆனால் சாமி உண்டியலில் மட்டும் கொண்டு போய் போட்டு விடாதீர்கள். இந்த வழிபாட்டினை ஒரு முறை செய்துவிட்டு வந்தால் அந்த நிமிடத்திலிருந்து உங்களின் வாழ்க்கை தலையெழுத்து மாற துவங்கிவிடும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை செய்தீர்களோ அது நிச்சயம் நடக்கும். ஆனால் நீங்கள் எதற்காக மடிப்பிச்சை எடுக்கிறீர்கள், உங்களின் பிரச்சனை என்ன என்பதை யாரிடமும் சொல்லாமல் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். மடிப்பிச்சை எடுப்பது என்பது அனைவராலும் செய்துவிட முடியாது. இதை கேவலமானதாக நினைக்காதீர்கள். மனிதனுக்குள் இருக்கும் ஆணவத்தை அழிப்பதே இந்த வழிபாட்டின் முக்கிய நோக்கம். ஒரு மனிதனின் மரணத்திற்கு ஒப்பான விஷயம்தான் பிச்சை எடுத்தல். பிச்சை எடுக்கும்போது போதும் உதாசீனம், அவமானம், இளக்காரம், கருணை என்று ஒவ்வொருவரின் பார்வையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவது கிடையாது. நான் என்ற அங் அகங்காரத்தை நீக்கி இறைவனை சரணடைவதுதான் இதன் நோக்கம். அதனால்தான் சித்தர்கள், சன்னியாசிகள் பலரும் பிச்சை எடுத்தே உண்ணுகிறார்கள். ஓம் சரவண பவ. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.